அடைப்பிரதமனை ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இப்போல்லாம் இந்த மாதிரி ரெடியாக வந்து கோகனட் மில்க் பவுடர் இருக்குது, அடை ட்ரைடு ரெடியாக இருக்குது, வெல்லம். இப்போ இதை தேவையான அளவுக்கு இதை நம்ம ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நல்லா அது வேகிற அளவுக்கு நிறையா தண்ணி ஊற்றணும். நல்லா வேக வைக்கணுங்க. ஜஸ்ட்டு ஒரு 3-4 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடுது. நம்ம கையில் தொட்டு பார்த்தா தெரியும், நல்லா சாஃப்ட் ஆகணுங்க. இது வந்து தேங்காய் பால் பவுடரில் வந்து இளம் சூடான தண்ணி ஊற்றிட்டு நம்ம கரைச்சிக்கணும். நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை வந்து கையில் தொட்டு பார்த்து அடை நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கணுங்க. வெந்த பிறகு நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கரைய வைக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அதை அடை எடுத்திங்கனாக்கா வெல்லம் கிட்டத்தட்ட 3/4 கப்பு தேவைங்க. இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, தேங்காய் பாலும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்க வேண்டாங்க, கொஞ்சம் கொதிச்சா போருமானது. நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்தாச்சு. மிக சுவையான அடைப்பிரதமன் தயார்.